ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சம்பா ரவையில் வந்து கேசரி செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சம்பா ரவையில் எப்படி கேசரி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். தலைத்தட்டை அப்படியே எடுத்திருக்கோம். வாங்க கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் தேவையான அளவு ஊற்றிக்குங்க. இப்போது முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு ஆட்டம் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்து வச்சாச்சு முந்திரி பருப்பு. இப்போது அதே நெய்யில் இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா அப்படியே ரொம்ப செவந்து வர வேண்டாம், ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் போதும். நல்லா ஃபுல்லாக ஈவனாக இதாகணுன்னே கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் பற்றிக்கும். மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை, கையே வைக்க வேண்டாம், தீஞ்சிரும். போதும் வறுத்தது. இப்போ வந்து இது ஒரு டம்ளர் ரவை போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து ஊற்றிக்கலாம். அதில் பாதி மட்டும் ஊற்றிக்குங்க.
நல்லா இது பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்லனா ரொம்ப சிம்மில் இல்லை, கொஞ்சம் பாதி அளவு வச்சுக்கலாம். இப்போது மீதி இருக்கிற பாதியை ஊற்றிக்கலாம். ஏன்னா இது சம்பா ரவைங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால தான் இதில் எல்லோ கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி இருக்கையிலேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் எதுன்னா இதுதான். கொஞ்சம் நேரத்தில் செஞ்சிடலாம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் அது அப்படியே நல்லா வெந்து வேகட்டும். இப்போது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்ததுக்கப்புறம் இந்த சர்க்கரை வந்து நான் வந்து ரவை இந்த அளவுக்கு முக்கால் கப்பு ம முழுசாக நிறைஞ்ச மாதிரி போட்டிருந்தேன். சர்க்கரை வந்து அதில் பாதி தான் போடுறேன். ஏன்னா ஸ்வீட்டு ரொம்ப அதிகமாக போட்டாலும் பிடிக்காது. நீங்கள் சேர்த்தி போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், சரி சமமாக போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து அரை டம்ளர் மட்டும் போட்டிருக்கேன். மெல்ட் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஏலன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் வந்து சர்க்கரையில் கலந்ததை அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் தனியாக அரைச்சி வச்சு போட்டாலும் சரி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே அரைச்சி வச்சதை போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் உங்களுக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து பச்சை கற்பூரம் சும்மா கொஞ்சமாக பொங்கலுக்கு தான் போடுவாங்க, இதுக்கு போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக மணம் வந்து சூப்பராக இருக்கும். முந்திரியும் இப்போவே போட்டு கிளறிக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு கேசரி. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு, சம்பா ரவை கேசரி. இப்போ வந்து இதில் வந்து இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.